இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து ஒரு மிக ஆழமான ஞான பொக்கிஷத்தை கொஞ்சம் அலசி ஆராய போறோம். இது வந்து மதிப்புக்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் அவர்கள் அருளியது.
ஆமா, இது வந்து சித்தன் அருள் வலைப்பதிவுல ஆயிரத்தி நூத்தி அறுபத்தெட்டாவது பதிவா வந்திருக்கு.
இதுக்கு ஒரு பின்னணியும் இருக்கு இல்லையா? சும்மா எங்கேயோ இருந்து சொல்லல.
நிச்சயமா. இது ஆடிப்பூரம் அன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசிச்சாரே, அந்த குருக்ஷேத்ராவுல இருக்கிற ஜோதிசர் என்ற புனித இடத்திலிருந்து அருளப்பட்டது.
ஓ, அந்த இடத்தோட மகத்துவமே தனி. அப்போ அந்த ஞானத்துக்கு ஒரு தனி சக்தி இருக்கும். சரி, இந்த உரையை நாம எதுக்காக பார்க்கறோம்? நம்ம நோக்கம் என்ன?
முக்கியமா நம்ம வாழ்க்கையில இந்த கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்கு, அத நாம ஏதாவது செய்ய முடியுமா, சும்மா விதி விட்ட வழின்னு போக வேண்டியதுதானா, இல்ல நம்ம கையில ஏதாவது இருக்கா, இதுதான் கேள்வி.
ஆமா, குறிப்பா அறவழியில வாழ்றது மூலமா இந்த கிரகங்களோட தாக்கத்தை மாத்த முடியுமா? இது பத்தி மதிப்புக்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? அவரோட வார்த்தைகளை நம்ம ரொம்ப மரியாதையோட அணுகணும்.
கண்டிப்பா. இது எல்லாருக்கும் மனசுல இருக்கிற கேள்விதான். அதாவது நம்ம சும்மா பொம்மைங்களா, இல்ல நம்ம செயல்களுக்கு ஏதும் பங்கு இருக்கா? சித்தர் என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கலாம்.
ரொம்ப சரி. முதல்ல மனுஷன்னா வருத்தம் வரத்தான் செய்யும், அது இயல்புன்னு ஆரம்பிக்கிறாரு சித்தர். ஆனா ரொம்ப முக்கியமா ஒரு பெரிய நம்பிக்கை தர்ற விஷயம் சொல்றார். கிரகங்களை கட்டுப்படுத்த முடியும்.
என்னது, கட்டுப்படுத்த முடியுமா? இது பெரிய விஷயமாச்சே.
ஆமா, ஆனா ஒரு கண்டிஷன் போடுறாரு. நாம அதுக்கு ஏத்த மாதிரி தகுந்த மாதிரி நடந்துக்கணும்.
தகுந்த மாதிரி நடந்துக்கிறதுனா எப்படி? அத விளக்குறாரா?
ஜீவராசிகள் கிட்டையும் உண்மையான அன்பு காட்டுறது. இப்படி நாம இருந்தா கிரகங்கள் கூட நமக்கு நல்லதே செய்யும்னுங்கிறாரு.
ஆனா அப்படி இல்லனா?
இல்லன்னா அதையும் சொல்றாரு. கிரகங்கள் அதோட வேலையை காட்டும், மனுஷனை அடிச்சு அழிச்சிடணும் ரொம்ப அழுத்தமா எச்சரிக்கிறாரு.
அப்போ இது வெறும் ஜோதிடம் இல்ல, நம்மளோட கர்மா, நம்மளோட செயல், நம்மளோட குணம், இது எல்லாத்தையும் பொறுத்ததுன்னு சொல்றார்.
ஆமா, தனி மனுஷனோட பொறுப்புக்கு அவர் எவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாருன்னு பாருங்க. அந்த எல்லா உயிர்கிட்டயும் அன்புங்கிறது சும்மா ஒரு நல்ல குணம் இல்ல, அதுவே கிரக தோஷத்தை குறைக்கிற ஒரு வழியா சொல்றாரு.
இது ரொம்ப ஆழமான பார்வை. அதாவது நம்ம நடவடிக்கையே கிரகங்களோட செயல்பாட்டை மாத்த சக்தி கொண்டதுங்கிறதான் இதோட சாரம். அறமா வாழலைன்னா அழிவு நிச்சயம்னு எச்சரிக்கிறார்.
அப்புறம் மனுஷனோட இயல்பு பத்தியும் சொல்றார். நல்லத சொன்னா கசக்குமா, கெட்டத சொன்னா இனிக்குமா, இதுதான் மனுஷ குணங்கிற மாதிரி சொல்றார்.
ஆமா, இது நடைமுறையில பாக்குறது தான்.
உண்மையான சித்தர்களையும் அவங்கள சரியா பின்பற்றவங்களையும் கிண்டல் கேலி செஞ்சா அவங்களுக்கு தண்டனை உண்டுன்னு சொல்றார். அது மட்டும் இல்ல, நல்லவங்கள போய் தேவையில்லாம குறை சொன்னா அந்த பாவம் சொன்னவங்களையே சேரும்னு குறிப்பிடுறார்.
இது வந்து நம்ம பேசுறதுக்கு முன்னாடி எவ்ளோ யோசிக்கணும்னு காட்டுது.
சித்தர் சொல்ற மாதிரி எதையுமே நல்லா ஆராய்ஞ்சு கண்ணால பார்த்து உண்மை என்னன்னு தெரிஞ்ச பின்னாடி தான் பேசணும்.
ஆமா, அப்படி செஞ்சா பாவம் சேராது, கிரகங்களோட பிடியிலிருந்தும் குறிப்பா சனியோட பிடியிலிருந்தும் தப்பிக்கலாம்னு சொல்றார். அவசரப்பட்டு பேசுறது, தெரியாம குறை சொல்றதெல்லாம் நமக்கே திரும்பி வரும்னு அர்த்தம்.
சரி, அப்போ சனி பகவான் பத்தி என்ன சொல்றார்? யார் யார் அவர் பிடிப்பார்னு சொல்றார்?
சொல்றார், யார் மனசுல போட்டி பொறாமை எல்லாம் இருக்கோ, யார் அடுத்த உயிர்களை துன்புறுத்துறாங்களோ இல்ல கொல்றாங்களோ, யார் ஓயாம மத்தவங்கள குறை சொல்லிட்டே இருக்காங்களோ அவங்களையெல்லாம் சனி பகவான் பிடிச்சு ஆட்டி வைப்பார்னு சொல்றார்.
ம் இதுக்கெல்லாம் பரிகாரம்?
சில நேரம் மௌனமா இருக்கிறது நல்லதுன்னு ஒரு குறிப்பு தரார். அப்புறம் சும்மா வெளிவேஷத்துக்கு பக்தி காட்டினா சனீஸ்வரனுக்கு பிடிக்காதான், அது நோய்களை கொண்டு வரும்னு சொல்றார்.
ஓஹோ, அப்போ அவருக்கு என்ன பிடிக்கும்?
நீதி தவறாம தர்மத்தோட வாழ்றவங்கள ரொம்ப பிடிக்குமா. இன்னும் ஆச்சரியமா, யார் கீதையோட உபதேசங்களை வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்களோ அவங்கள பார்த்தா சனி பகவான் விலகி ஓடிகுவார்னு அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பார்னு சொல்றாரு.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வெறும் சடங்கு சம்பிரதாயம் இல்ல, கீதை சொல்ற மாதிரி தர்ம வழியில நேர்மையா வாழ்றதுதான் சனியோட அருளை பெற உண்மையான வழின்னு மதிப்புக்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் அவர்கள் சொல்றாங்க. நம்மளோட செயல், நம்ம நோக்கம்தான் முக்கியம்.
சரி, அடுத்தது குரு பகவான் வியாழன். அவரோட அருள் கிடைக்க என்ன செய்யணும்?
அது வந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்கி மனசு உருகி திருவாசகம் ஓதணும்னு சொல்றார்.
திருவாசகமா? ஓ, தேவாரமும் சொல்றாரா இல்ல திருவாசகம் மட்டுமா?
இங்க திருவாசகத்தை முக்கியமா சொல்றார். திருவாசகம் ஓதணும்னு சொல்றார். அது மனச பண்படுத்தும்.
அதோட சில குணங்களை விடணும்னு சொல்றாரு.
ஆமா, ரெண்டு குணங்களை முக்கியமா சொல்றார். ஒன்னு ராஜச குணம், இன்னொன்னு தாமச குணம்.
ராஜசம்னா?
அது வந்து ஓவர் ஆக்டிவிட்டி, வேகம், பயங்கர ஆசை, பற்றுதல், சில சமயம் திமிர் கூட வரும். இந்த மாதிரி குணங்கள்.
சரி, தாமசம்னா?
அது அப்படியே உல்டா, மந்தம், அறியாம, சோம்பேறித்தனம், கோபம், பேராசை, ஒரே தூக்கம், இந்த மாதிரி. இந்த ரெண்டு குணத்தையும் விட்டுடணுங்கிறாரு.
அதாவது ரொம்ப வேகமும் வேணாம், ஒரே மந்தமாவும் இருக்கக்கூடாது, ஒரு பேலன்ஸ் வேணுங்கிறாரு.
ஆமா, இந்த ரெண்டையும் தாண்டி சாத்வீக நிலைக்கு அமைதி, தெளிவு, ஞானம் வர்றதுதான் குருவோட அருளை பெற தகுதியாக்கும்னு சொல்றாரு சித்தர். இது ஆன்மீக வளர்ச்சிக்கு அடிப்படை.
இதுக்கு வழியா மௌனமா இருக்கிறதையும் முக்கியமா ருசிக்காக அலையிறத தவிர்க்கணும்னு சொல்றாரு. ஆச்சரியமா இருக்கு கேட்க. பழைய சோத்தை நீராக்கி சாப்பிடுறோமே நீராகாரம், அது குரு பகவான சந்தோஷப்படுத்தும், எல்லாத்தையும் கொடுக்கும்னு சொல்றாரு.
அப்படியா? நீராகாரத்துக்கா?
ஆமா, ஆனா ருசிக்காகவே வாழ்ந்தா குரு உதவ மாட்டார்னு எச்சரிக்கிறார்.
புலனடக்கத்தோட முக்கியத்துவத்தை இது காட்டுது. குறிப்பா நாக்கு சுவைய கட்டுப்படுத்துறது, எளிய உணவு, எளிய வாழ்க்கை முறை தான் குரு அருளுக்கு வழின்னு சொல்றாரு. இது வெறும் பரிகாரம் இல்ல, ஒரு வாழ்க்கை முறை மாற்றம், ஒரு ஆன்மீக பயிற்சி மாதிரி.
சரி, அடுத்து ராகு. ராகுவை பத்தி பேசும்போது முதல்ல மதிப்புக்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் அவர்கள் என்னால முடியும், எல்லா கிரகங்களையும் வசியப்படுத்த முடியும்னு சொல்றது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, அவரோட ஆற்றல சொல்றார்.
ராகுவோட தாக்கத்தை குறைக்க ராகு காலத்துல துர்கையும் பைரவரையும் மனசுல நினைச்சு வணங்கிட்டு ஏதாவது ஒரு உயிருக்கு, அது நாயா இருக்கலாம், காக்காவா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சாப்பாடு போட்டா ராகு பகவான் நன்மைகளை செய்வார்னு சொல்றார்.
இங்கேயும் பாருங்க, பக்தி, தியானம், ஜீவகாருண்யம் மூணும் ஒன்னா வருது. திரும்பவும் நம்ம செயல்கள் தான் முக்கியம்னு வருது.
ஆனா கெட்ட பழக்க வழக்கம் இருந்தா ராகு தர்ற கஷ்டம் அதிகமாகும்னு சொல்றார். ராகு காலத்துல செய்ய வேண்டியதை சரியா செஞ்சா ராகு எல்லாத்தையும் கொடுப்பார். குறிப்பா அண்ணாமலைய வலம் வர்றது ராகுவை ரொம்ப சந்தோஷப்படுத்தி வாழ்க்கையில பெரிய உயர்வுகளையும் திடீர் நல்ல மாற்றங்களையும் ஏன் ஈசனோட தரிசனத்தை கூட தரும்னு சொல்றார்.
அண்ணாமலை கிரிவலத்தோட மகிமை திரும்ப திரும்ப வருது.
ராகுவோட தரிசனம் நடக்கும்போது நாம ரொம்ப கவனமா இருக்கணும். பொய் சொன்னா பொய்யே நம்மள சுத்தி வரும். மத்தவங்கள குறை சொன்னா நம்மளையும் குறை சொல்லி சாகடிப்பாங்கன்னு சொல்றார்.
ஹம் இதுக்கெல்லாம் தீர்வு?
ஒரு உச்சகட்ட பரிகாரம் சொல்றார். ஈசனே நீதான் எல்லாம், எனக்கு ஒன்னும் வேண்டான்னு முழுசா சரணாகதி அடைஞ்சிட்டா ராகு ஒன்னும் பண்ண மாட்டானா. அப்புறம் அபிராமி அந்தாதிய ஓதினா ராகுவே பல தரிசனங்களை காட்டி வாழ்க்கை அனுபவம் மூலமா மோட்சத்துக்கு வழிகாட்டுவான்னு சொல்றார்.
ராகு கேது ரெண்டு பேருமே கர்மாக்களை அழிக்கிறவங்க, மோட்சத்துக்கு வழிகாட்டுறவங்கன்னு சித்தர் சொல்றார். அதனால அவங்களோட தசகாலத்துல கஷ்டம் வர்றதுங்கிறது நம்ம பழைய கணக்கு தீர்க்கறதுக்காகத்தான். ஆனா இங்க ஒரு முக்கியமான எச்சரிக்கை வருது.
என்ன அது?
ராகு கேது தசை நடக்கும்போது கஷ்டத்தை குறைக்கிறேன்னு சொல்லி பரிகாரம் பண்றது பெரிய பாவத்தையும் தீராத தோஷத்தையும் மர்மமான நோய்களையும் கொண்டு வரும்னு மதிப்புக்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் அவர்கள் மிக தெளிவா எச்சரிக்கிறாங்க.
அப்படியா? பரிகாரம் செஞ்சா பிரச்சனை அதிகமாகுமா?
ஆமா, அதாவது அனுபவிச்சு கழிக்க வேண்டிய கர்மாவை குறுக்கு வழியில சரி பண்ண நினைச்சா அது இன்னும் பெரிய சிக்கலை கொண்டு வரும்னு அவர் சொல்றாரு. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, பரிகாரங்கள் விஷயத்துல எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும்னு தெரியுது. சரி, கேது பகவானுக்கு என்ன சொல்றார்?
கேதுவுக்கு பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில், அப்புறம் கேது ஸ்தலமான கீழ்பெரும்பள்ளம் நாகநாத சுவாமி கோயில், இந்த ரெண்டு கோயிலுக்கும் அடிக்கடி போயிட்டு வரணுங்கிறாரு. அப்படி செஞ்சா கேது பகவான் ஞானத்தை கொடுப்பார், கெடுதல் செய்ய மாட்டார்னு சொல்றார்.
சரி, அடுத்து சுங்கன், அதாவது சுக்கிரன்.
சுக்கிர திசை மாக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா பெண்களோட தேவையில்லாத நட்பு வச்சுக்க கூடாது. அது எல்லாத்தையும் இழக்க வச்சிடும்னு எச்சரிக்கிறாரு.
அப்போ என்ன செய்யணும்?
எல்லா பெண்களையும் தாயா பாவிக்கிற மனோபாவத்தை வளர்த்துக்கணும். அப்படி செஞ்சா சுக்கிரனே பெரிய உயர்வுக்கு கொண்டு போவார், முருகனோட தரிசனம் கூட கிடைக்கும்னு சொல்றாரு.
ஆனா இதை கேட்காம நடந்தா?
முதல்ல சுக்கிரன் எல்லாத்தையும் கொடுப்பாராம், அப்புறம் எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவாராம். மறுபிறவி கூட வரலான்னு ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறார். உறவுகள்ல தூய்மை, குறிப்பா பெண்கள் கிட்ட ஒரு மரியாதையான தாய் மாதிரி பாக்குற பார்வை எவ்வளவு முக்கியம்னு சொல்றார். இது சும்மா ஒழுக்கம் மட்டும் இல்ல, சுக்கிரனோட அருளை பெறவும் வாழ்க்கையில உயரவும் இதுதான் வழின்னு சொல்றாரு.
சரி, அடுத்து புதன்.
புதன் திசைக்கு என்ன வழி?
புதன் திசை நடக்கும்போது அடிக்கடி திருப்பதிக்கு போயிட்டு வரணுங்கிறாரு. அப்புறம் நல்ல புத்தகங்கள் படிக்கணும். சித்தர்களோட நூல்கள், ஞானிகளோட சரித்திரங்கள், கீதா, ராமாயணம் இந்த மாதிரி.
அப்படி செஞ்சா என்ன பலன்?
புதன் பகவான் சந்தோஷப்பட்டு அறிவை நல்ல கூர்மையாக்கி நல்ல சம்பாத்தியத்தையும் கொடுப்பாருன்னு சொல்றாரு. மத்ததெல்லாம் வீணுன்னு சொல்றாரு. அறிவுக்கு அதிபதியான புதனுக்கு அறிவை தேடுறதும் புண்ணியஸ்தல யாத்திரையும் பொருத்தமா இருக்கு.
அடுத்தது செவ்வாய். செவ்வாய் திசைக்கு வழி இருக்கா?
இருக்கு. முருகனோட அறுபடை வீடுகளுக்கு போகணும், குறிப்பா சஷ்டி கிருத்திகை நாட்கள்ல. அதுலயும் ஒரு முறை சொல்றாரு பாருங்க, சஷ்டி திதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யாத்திரைய ஆரம்பிச்சு திதி முடியறதுக்குள்ள ஆறு வீட்டையும் தரிசனம் பண்ணணும்னு சொல்றாரு.
ஒரே நாள்ல ஆறு வீடா? இல்ல சஷ்டி காலம் முடியறதுக்குள்ளயா?
சஷ்டி திதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அந்த சஷ்டி திதி முடியறதுக்குள்ள ஆறு வீட்டையும் தரிசனம் பண்ணணும்னு சொல்றாரு. முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே ஒரு ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்து செஞ்சா நிலைமை நிச்சயமா மாறும், முருகனை காட்சி கொடுப்பார்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. இதுக்கு விடாமுயற்சியும் தீவிர பக்தியும் வேணும். செவ்வாய்க்கு அதிபதி முருகன். அவரை இப்படி குறிப்பிட்ட காலத்துல குறிப்பிட்ட முறையில வழிபடுறது பலன் தரும் சொல்றார்.
சரி, கடைசியா சந்திரன். சந்திர திசைக்கு என்ன சொல்றாரு?
பௌர்ணமி அன்னைக்கு நடுராத்திரியில சந்திரனை பார்த்து திருவாசகம் படிக்கணும்னு சொல்றார். இல்லன்னா பௌர்ணமி ராத்திரியில வீட்ல திருவாசகம் முற்றோதல் செஞ்சா சந்திர திசையால கெடுதல் வராது, பெரிய பதவிகள் கூட கிடைக்கும்னு சொல்றார்.
ம் அப்புறம் கடகராசிக்கு ஒரு எச்சரிக்கை சொன்னாரு.
ஆமா, கடக ராசிக்காரங்க மாமிசம் சாப்பிடவே கூடாதுன்னு நேரடியா சொல்றார்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி மதிப்புக்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் அவர்கள் ரொம்ப ரொம்ப அழுத்தமா உணர்ச்சி பூர்வமா சொல்ற ஒரு மைய கருத்துக்கு வரும். அது வந்து மாமிசம் சாப்பிடுறது பத்தி.
ஆமா, ஜீவகாருண்யம். இது பல சித்தர்களோட போதனைகள்ல அடிப்படை அறமாய்க்கு.
யார் மாமிசம் சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு கிரகங்கள் கண்டிப்பா தண்டனை கொடுக்கும்னு சொல்றாரு சித்தர். அவங்க வெளியில பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கும்னு சொல்றாரு.
ம்
அதோட மாமிசம் சாப்பிட்டுக்கிட்டே பரிகாரம் செஞ்சா அது பலன் தராது. அது மட்டும் இல்ல, ரெண்டு மடங்கு தரித்திரம் வந்து சேரும்னு ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாரு. கிரகங்களே இத அவர்கிட்ட சொன்னதா கூட சொல்றார்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாம செய்யற பரிகாரத்தோட அடிப்படை தகுதியே எங்க கேள்விக்குள்ளாகுது. மனசுல ஜீவ காருண்யம் இல்லாம, அகத் தூய்மை இல்லாம செய்யற எந்த சடங்கும் வீண்கிறது சித்தரோட அசைக்க முடியாத கருத்து.
இன்னும் ஒரு படி மேல போய் மாமிசம் சாப்பிட்டா ஜாதகத்துல உச்சமா இருக்க வேண்டிய கிரகம் கூட நீச்சமான மாதிரி தான் பலன் கொடுக்கும்னு சொல்றார். ஆனா மாமிசம் சாப்பிடாம இருந்தா நீச்சமான கிரகம் கூட நல்ல பலனை கொடுக்கணும்னு சொல்றார்.
அப்படியா? இது பெரிய விஷயம்.
இத சொல்லும்போது அவர் பயன்படுத்துற வார்த்தைகள் ரொம்ப தீவிரம். புத்தி கெட்ட மனிதா, அறிவு கெட்ட மனிதா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, சித்தர்கள் உதவ மாட்டாங்கன்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சொல்றார். சின்ன வயசுல இருந்து மாமிசம் சாப்பிடுறியானும் கேக்குறார்.
இந்த வார்த்தைகளோட தீவிரம் காட்டுது ஜீவகாருண்யத்தை அவர் எவ்வளவு அடிப்படையா பாக்குறாருன்னு. இது சும்மா சாப்பாட்டு பழக்கம் இல்ல, இது ஒருத்தரோட ஆன்மீக தகுதிக்கான அளவுகோல். கிரகங்களோட அருள், சித்தர்களோட உதவி கிடைக்கிறதுக்கு இது அடிப்படை தகுதின்னு சொல்றார். அகிம்சை தான் முக்கியம்.
சுத்த சன்மார்க்க வழியில போகணும்னு கேக்குறார். சாமியை கும்பிட்டுட்டு அடுத்த வேளை கறி சமைச்சு சாப்பிடுறவங்களையும் அன்னதானம் பேர்ல ஏமாத்துறவங்களையும் கடுமையா கண்டிச்சு இவங்கள கிரகங்கள் தண்டிக்கும்னு சொல்றார்.
இந்த போலித்தனத்தை கண்டிக்கிறது மூலமா உண்மையான பக்திக்கும் வெறும் சடங்குக்கும் உள்ள வித்தியாசத்தை மறுபடியும் சொல்றார். அஹிம்சை, ஜீவகாருண்யம் இதெல்லாம் கிரக அனுகூலத்துக்கும் ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் கண்டிப்பா வேணுங்கிறது தெளிவா தெரியுது.
சூரியனோட அருள் கிடைக்கிறதுக்கும் மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்கிறது தான் முதல் கண்டிஷன்ங்கிறாரு. மத்தவங்கள உதாசீனப்படுத்தக்கூடாது, மத்தவங்கள வாழ வைக்கணும்னு நினைச்சு செயல்பட்டா சூரியன் நம்மள வாழ வச்சு முன்னேற்றுவார்னு சொல்றார்.
ஆமா, ஆத்மகாரகன் சூரியன். அவரோட அருள் வேணும்னா அகங்காரம் இல்லாம நேர்மையா சத்தியமா மத்தவங்களுக்கு உதவணும். பொய் சொல்லி நடிச்சா சூரியன் உதவ மாட்டாருன்னு சொல்றாரு.
இந்த போதனைகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கதை மூலமா விளக்குறார் மதிப்பிற்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் அவர்கள். அண்ணாமலையில ஒரு ஏழை பக்தன் இருந்தானா. சாப்பாட்டுக்கு வழி இல்ல, கையில காசு இல்ல. ஆனா அவன் மனசு முழுக்க ஈசா நமச்சிவாயான்னா சொல்லிட்டு இருந்துச்சான்.
பலன் எதிர்பார்க்காத பக்தி.
அவனோட நிலைய பார்த்து சித்தர் ரொம்ப வருத்தப்பட்டாராம். அப்போ ஈசனே சித்தர்கிட்ட சொன்னாராம், இது என்னோட சோதனை, அவனோட பழைய கர்மாவால கிரகங்களும் அவனை கஷ்டப்படுத்துது, இந்த சோதனையில ஜெயிச்சா அவனுக்கு அருள் கிடைக்கும்னு. அப்போதான் ஈசனே இடைக்காடர்கிட்ட கிரகங்களை உன்னால கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னதாகவும் சித்தர் சொல்றார்.
சித்தர்களோட கருணையும் ஆற்றலும் தெரியுது இதுல.
கிரகங்களை கூப்பிட்டு ஏன் இந்த ஏழை பக்தனை இப்படி வதைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம்.
கிரகங்கள் என்ன சொல்லிச்சான்?
அதுங்க நாங்க ஈசனோட கட்டளைப்படி இவனோட கர்மாவுக்கு ஏத்த மாதிரி தான் செய்றோம்னு சொல்லிச்சான். அப்போ சித்தர் பார்வதி தேவி சொன்ன அந்த உபதேசத்தை கிரகங்களுக்கு சொன்னாராம்.
அதனால் என்னாச்சு?
கிரகங்களோட மனசு மாறிடுச்சான். அந்த பக்தனை ஆசீர்வதிச்சாங்களாம். அடுத்த நிமிஷமே அவனுக்கு ஈசனோட தரிசனம் கிடைச்சு அவனோட நிலைமையும் உடனே உயர்ந்துடுச்சுன்னு சித்தர் சொல்றார்.
இந்த கதை தான் மொத்த உரையாடலோட சாராம்சம்னே சொல்லலாம். எவ்வளவு பெரிய கர்மாவா இருந்தாலும், கிரக தோஷம் இருந்தாலும், உண்மையான எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி, அதாவது ஈசா ஈசான்னு நினைச்சிட்டு இருந்தாலே போதும், அது சித்தர்களோட கருணைய ஈர்க்கும். அந்த கருணைக்கு கிரகங்களோட தாக்கத்தை மாத்திர சக்தி இருக்கு. கிரகங்களை யான் மாற்றி விடுவேன், இது சத்தியம்னு சித்தர் சொல்றாரு இல்லையா, அதுதான் இது. வெறும் சடங்க விட சரணாகதிக்கும் அற வாழ்க்கைக்கும் தான் உண்மையான சக்தி இருக்கு. நம்ம இப்ப செய்யற செயல்கள் தான் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்கும்.
கடைசியா மதிப்புக்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் அவர்கள் சில பொதுவான அறிவுரைகள் சொல்றாங்க. அறவழியில வாழுங்க, யாரிடமும் எதையும் கேட்காதீங்க, எல்லாம் இறைவன் செயல்னு ஏத்துக்கோங்க. சித்தர்கள் உதவ தயாராத்தான் இருக்காங்க, ஆனா நாம அதுக்கு தகுதி இல்லவங்களா மாறணும்னு சொல்றாரு.
இது ஒரு பெரிய நம்பிக்கை. நல்லவங்களுக்காக அகத்தியரே பிரம்மா கிட்ட வாதாடுறாருன்னு சொல்றார்.
அதே நேரம் சில எச்சரிக்கைகளும் இருக்கு. சித்தர்கள் பேர்ல ஏமாத்துறவங்க இருப்பாங்க, ஜாக்கிரதையா இருங்கங்கிறாரு. அண்ணாமலை மாதிரி புண்ணிய ஸ்தலத்துல கூட அன்னதானம் பேர்ல தப்பு நடக்கலாம், அதனால கவனமா இருங்கன்னு சொல்றார்.
உண்மையான ஞானிகள் நம்மள மாதிரி மனுஷ ரூபத்துல தான் இருப்பாங்க. புண்ணியம் செஞ்சவங்களுக்கு தான் அவங்க யாருன்னு தெரியும். தூய்மையான மனசோட அண்ணாமலைக்கு வாங்க, அதிசயம் நடக்கும். இல்லனா அங்கேயே கிரகங்கள் பிடிச்சுக்கணும் எச்சரிக்கிறார்.
ஆகா, இந்த நீண்ட ஆழமான உரையிலிருந்து நமக்கு கிடைக்கிற செய்தி என்ன?
அறவாழ்க்கை, ஜீவகாருண்யம், முக்கியமா மாம்சம் தவிர்த்தல், உண்மையான எதிர்பார்ப்பில்லாத பக்தி, போலித்தனம் இல்லாம இருக்கிறது. இதுதான் கிரகங்களோட தாக்கத்தை எதிர்கொள்ளவும் இறையருளை பெறவும், ஏன் சித்தர்களோட துணையோட நம்ம வினையையே மாற்றியமைக்கவும் நமக்கு உதவுற வழிகள்னு மதிப்புக்குரிய அன்புடன் இடைக்காடர் சித்தர் சொல்றார். சக்தி நம்ம கையில இருக்குங்கிறது தான் அவர் தர்ற முக்கியமான செய்தி. ரொம்ப அருமையா சொன்னீங்க. சித்தரோட வார்த்தைகளை கேட்கும்போது ஒரு ஆழமான கேள்வி மனசுல வருது. நம்ம பழைய கர்மாப்படிதான் கிரகங்கள் செயல்படுதுன்னு சொல்றார். ஆனா அதே சமயம் நம்ம இப்ப இருக்கிற நடத்தை, அதாவது நாம இப்ப செய்யற அறம், கருணை, பக்தி, அந்த பழைய வினையோட தாக்கத்தை குறைச்சு அருளை பெற வழி செய்யும்னு சொல்றார். இதை நீங்க கேட்கும்போது உங்களோட அன்றாட தேர்வுகள், உங்களோட செயல்கள், எண்ணங்கள் இதெல்லாம் மூலமா இந்த பிரபஞ்ச சக்திகளோட உங்க உறவை, உங்க விதியை மாற்றி அமைக்க உங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்னு நீங்க உணர்றீங்க. இது நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இல்லையா?
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.